அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் உங்கள் Village Babies.
Village Babys.
நம்ம வில்லேஜ் பேபிஸ்னாலே
பாரம்பரியம், புதுமை,
பிரம்மாண்டம்,
வெறித்தனமான சுவை. அந்த மாதிரி இன்னைக்கு வேற லெவல்ல டேஸ்டான ஒரு சமையல்.
இருபத்தஞ்சு கிலோ பாறை மீனுங்க, அது கூட காய்கறிகள்,
biryani அரிசியும் நாங்களே ரெடி பண்ண குட் பேபி மசாலாவும்.
இது எல்லாத்தையும் கலந்து சேர்த்து முழு பாறை மீன் tandoori biryani செய்ய போறோம்.
tandoori biryani செய்யறோம் நாங்க. சீக்கிரம் சாப்பிட வாங்க.
நம்ம சேனல் வாழ்த்தி வளங்களுக்கும் நம்ம வீட்டு பிள்ளைங்க பாக்குற நெஞ்சங்களுக்கு இன்னைக்கு முழு பாறை மீன் tandoori biryani செஞ்சு அசத்த போறோம்.
போலாம் ரைட்.
Right, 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 Polar right, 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 Polar right.
மஞ்சளையும் இஞ்சி பூண்டையும் அம்மில அரைச்சாலே தனி சுவைதான்.
மஞ்சளையும் இஞ்சி பூண்டையும் அம்மில அரைச்சாலே தனி சுவைதான்.
இந்த சமையலுக்கு மஞ்சள் அரைக்கிறதுல இஞ்சி அரைச்சிக்கிறேன்.
நான் பூண்டு அரைச்சுக்கிறேன்.
ம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. அறுதி நீ கொட்டு அருவியை சொல்லிப்பாங்க வீடியோவில் தெரியுதா? ஆளை பார்த்தா தெரியும் என்ன. நாங்களாம் வாய முடியும் தான் இருக்கோம். ஏ பல்ல மூடு.
அவர் யாருங்க கேள்வி கேட்கறது? ஸோ உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நம்ம ஐம்பத்தி ரெண்டு மூலிகைக்கு மேலே சேர்த்த ஹேர் ஆயில் வந்து ரொம்ப சூப்பராக போயிட்டு இருக்கு. நல்ல ஃபீட்பேக் கொடுத்துட்டு இருக்கீங்க. அடுத்தது நம்ம வந்து இப்போ மஞ்சத்தூள் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஹோம்மேடாக எந்த வித ப்ரிசர்வேட்டிவும் இல்லாமல், எந்த வித ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் எதுவுமே இல்லாமல் ஹோம்மேடாக ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம கிட்ட மஞ்சத்தூள் அவைலபிளாக இருக்குங்க. உங்கள் சமையலுக்கு தேவைப்படும் மஞ்சத்தூள் இல்லாத சமையலே கிடையாது. நம்மளுடைய மஞ்சத்தூள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஹோம்மேடு, ரொம்ப சேஃபான ப்ராடக்ட். எந்த வித ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் இல்லாமல், எந்த வித ப்ரிசர்வேட்டிவ் எதுவும் இல்லாமல் நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம பண்ணுறோம். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம அம்மியில வந்து மஞ்சள் சாந்தெல்லாம் அரைச்சிருப்போம். இன்னைக்கு வந்து நாங்களே ரெடி பண்ண மஞ்சத்தூள் சேர்க்கறதால இன்னைக்கு வந்து அம்மியில அரைக்கலைங்க. மஞ்சத்தூள் மட்டும் கிடையாது, முக்கியமா வந்து எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த கரம் மசாலா. ஸ்டார்டிங்ல இருந்து எல்லாரும் கேட்டது வந்து என்னன்னா கரம் மசாலா ரெடி பண்ணுங்கன்னு சொல்லி நிறைய கமெண்ட்ஸ் வந்ததுங்க. நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க, கரம் மசாலா மிளகாத்தூள் இது வந்து ஹோம்மேடா எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுங்க, உங்களுடைய மசாலாஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்காகவே நாம இது வந்து பாத்தீங்கன்னா வெஜ் ரெசிபி, மட்டன், சிக்கன் இந்த மாதிரி எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். biryani, கிரேவி, குழம்பு இப்படி எல்லாத்தையும் யூஸ் பண்ணலாங்க. செம டேஸ்டா இருக்கும். ப்ரிசர்வேட்டிவ் எதுவும் இல்லை, நம்ம கலக்கல, ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் எதுவும் கலக்கல. Full and full homemade and safe. இதுல லைட்டா ஒரு பிஞ்ச் போட்டாலே போதும், அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குங்க. இன்னைக்கு பாறை தந்தூரி மீனுக்கு எப்போதும் நம்ம வந்து மசாலா வறுத்து அரைச்சு தான் சேர்ப்போம். இன்னைக்கு நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருக்கிறதால இன்னைக்கு நம்ம ரெடி பண்ண குட் பேபி கரம் மசாலா தாங்க சேர்த்து பண்ண போறோம். செம டேஸ்டா இருக்க போகுது இன்னைக்கு. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா நெய். கீ வாங்கினவங்க எல்லாரும் சொன்னது ஒரு சூப்பரா இருக்கு உங்க கீ, செம்ம டேஸ்டா இருக்கு, ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோம்மேட், அந்த ஃப்ளேவரே ரொம்ப நல்லா இருக்கு. நாங்க கடையில இது வரைக்கும் வாங்கி யூஸ் பண்ணதை விட உங்கள்கிட்ட வாங்கும்போது ரொம்ப சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு டைம் வாங்கினவங்கள ரெகுலரா வந்து மந்த்லி வந்து ஆர்டர் போட்டுட்டு இருக்காங்க. நம்ம கீ வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோம்மேட் தான். நம்ம எதுவுமே வந்து டேஸ்ட்டுக்காகவோ இல்லை கலர்ஸ்க்காகவோ நம்ம எதுவுமே ஆட் பண்ண கிடையாது. ரொம்ப ஒரு சேஃபானது, நம்பி குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் யூஸ் பண்ணலாங்க. நம்ம கிட்ட இந்த மூணு ப்ராடக்ட்டுமே இருக்குங்க. உங்களுக்கு தேவைன்னா டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய ப்ராடக்ட் எல்லாமே அமேசான்ல இருக்கு. அமேசானோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம், அதை கிளிக் பண்ணி பாருங்க. அந்த குரூப் லிங்க் கீழே கொடுக்குறோம், அந்த குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. நாங்கள் என்ன ப்ராடக்ட் லான்ச் பண்ணால் நீங்கள் அதில் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம வந்து இங்கே பாருங்க, சீலிங் பண்ணி பர்ஃபெக்டாக இருக்கும். அந்த ஸ்மெல்லு வெளியில போகாது அண்ட் ஓப்பன் ஆகாது. அந்த ஃப்ளேவர் அப்படியே இருக்குங்கிறதுக்காக நம்ம சீல் பண்ணி கொடுக்குறோம்.
இவங்க தான் போய் அறுக்குறாங்க, இவங்க தான் வறுக்கிறாங்க.
நல்ல ஒரு ஸ்மெல்லுங்க.
ஆமா.
நம்ம தான் சீக்கிரம் வச்சிருக்கோமே, அப்புறம் வாசனை எங்கே போகும்?
பாறை மீன் tandoori biryani செய்ய மீன் பொரிக்க மசாலா கலந்துக்கு அப்புறம் முதல்ல நாமளே ரெடி பண்ண குட் பேபி மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம்.
அடுத்தது மீன் மசாலா சேர்த்துக்கலாம்.
தனி மிளகாய் தூள்,
தூள் உப்புங்க, இஞ்சி விழுதுங்க,
கூடவே பூண்டு விழுதுங்க.
ஐயோ
ஐயோ ஐயோ.
உடைச்சு ஊத்துன முட்டை,
மிக்சல் எல்லாரும் தடைதான் ஆகணும்.
மிக்சல்.
நல்லா வந்தாலும் அதான் காரணம், நல்லா வரலனாலும் அதான் காரணம்.
பட்டார் பட்டார்னு அடிக்கிறேன்.
முழு மீன்ல மசாலா தடவிக்கலாம்.
மீன் பொரிக்க பாத்திரம்.
மீன் tandoori செய்ய எண்ணெய்,
மசாலா தடவின மீனை
tandoori பண்ணிக்கலாம்.
அப்புறம் என்ன, அப்புறம் biryani செய்ய பாத்திரம்.
biryani செய்ய பாத்திரம்,
மீன் tandoori ரெடி ஆயிட்டு இருக்கு.
காய்கறி வெட்டி ரெடியா இருக்கு, மசாலா அரைச்சு ரெடியா இருக்கு.
சமைக்க நாங்க ரெடியா இருக்கோம். நம்ம Village Babys ரெடி பண்ண குட் பேபி சுத்தமான நெய்யை வந்து ஊத்திக்கலாம்.
அடுத்தது சுத்தமான எண்ணெய்.
பட்டை, கிராம்பு, சோம்பு, biryani எல்லாம் ஸ்டார் அன்னாச்சி பூ, ஏலக்காய்.
கீரி வச்ச பச்சை மிளகாய்,
வெட்டி வச்ச வெங்காயம், நறுக்கி வச்ச தக்காளி,
இஞ்சி விழுது, பூண்டு விழுது,
வாசனைக்கு புதினா,
பசுமாட்டு தயிர்,
biryani மசாலா, தனி மிளகாய் தூள்,
மணமணக்கு குட் பேபி ரெடி பண்ண கரம் மசாலா தூள்,
குட் பேபி மஞ்சள் தூள்,
biryani க்கு தண்ணி,
கல்லுப்பு, biryani அரிசியா சேர்த்துக்கலாம்.
biryani அரிசியை சேர்த்துக்கலாம்.
வாசனைக்கு புதினா கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் இருக்கட்டும்.
மீன் எடுத்து வைக்கணும், நெருப்பை தள்ளணும். சுவையான காரசாரமான
biryani யில
தந்தூரி மீனை
சேர்த்துக்கலாம்.
சேர்த்துக்கலாம்.
காஷ்மீருக்கு வைக்கிறோம்.
மாறி மாறி வைக்கணுமா?
மீன்
tandoori மீன் biryaniக்கு நெய் போக போட்டுக்கலாம்.
சுவையான காரசாரமான
சுவையான காரசாரமான
பாறை மீன் tandoori biryani ரெடி. சூப்பரான டேஸ்ட்ல பாறை மீன் tandoori biryani அருமையா ரெடியா இருக்கு. சாப்பிட்டு பார்க்கலாமா?
சாப்பிட்டு பார்க்கலாமே.
சாப்பிட்டு பார்க்கலாமே.
வீடியோ முடிவு சீக்கிரம், அப்புறம் கூட பொறுமையாக சாப்பிட்டோம். ம்
பாறை மீன் tandoori biryani இன்னைக்கு தான் முத முறையா சாப்பிட்ருக்கா. சூப்பரா அருமையா இருக்குதுங்க.
தந்தூரி பண்ண முழு மீனை biryaniயில சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளவு ஒரு ருசியா இருக்குங்க.
இது வரைக்கும் வந்து சிக்கனை தான் தந்தூரி பண்ணி biryani செஞ்சு சாப்பிட்ருப்போம். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்து முழு மீனை தந்தூரி பண்ணது. அதுலேயும் வந்து நம்ம ரெடி பண்ண குட் பேபி மசாலா சேர்த்து பண்ணும்போது செம டேஸ்ட்டாக இருக்குங்க. வேற லெவல் சுவை. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்க. நாங்களே ரெடி பண்ண பாறை மீன் tandoori biryani சுவையோ சுவை.
சுவையோ சுவை.